O bright moon with rounds of halo spreading light everywhere, with all that, you are no match for my son's face. The Wonder Lord, resident of Venkatam, calls, come running quickly, lest you cause pain to his hand. சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்து எங்கும் எத்தனை செய்யினும் என் மகன் முகம் நேரொவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிது ஓடிவா. இது பெரியாழ்வார் திருமொழி. பெரியாழ்வார் இந்த பாசுரத்தில் நிலாவை பெருமாளோடு ஒப்பிட்டு எழுதியுள்ளார். நீ நல்ல பிரகாசமா இருக்கிறதுனால நீ பெருமாள் ஆக முடியாது. கருத்த மேகத்தை சுத்தி வச்ச காரணத்துக்காக கருத்த தேகத்தை திருமால் ஆக முடியாது. வா வான்னு எத்தனை தடவை கூப்பிட்டாலும் நீ வானத்தை விட்டு வர்றதே இல்லை. ஆனா என் நாராயணன் இருக்கானே, அவன் நான் அழைத்து அந்த சத்தம் என் காதில் வந்து விழறதுக்குள்ள என் முன்னால தோன்றி என்னை காப்பாத்துவான். என்ன ஒரு கற்பனை, என்ன ஒரு இலக்கியம்! அந்த பெரியாழ்வார் அனுபவத்தை ஒரு இசை பாடலாக நமது ஸ்ரீனி ஜிஎஸ் ரொம்ப அருமையா இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவரது தமிழையும் கலந்து எழுதியிருக்காரு. அதை நமது விட்டல்ஜி நல்ல ஒரு பாடலா பாடியிருக்காரு. இந்த அனுபவத்தை நீங்க ரசிக்கிறது மட்டும் இல்லாம எல்லோருக்கும் தெரிய வைங்க. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
கருத்த மேகம் தேகமோ, கருத்த மேகம் தேகமோ, கண்ணனாக கூடுமோ, கண்ணனாக கூடுமோ. நிலவும் உண்மை அறியாமல் உலவி என்ன ஆகுமோ, நிலவும் உண்மை அறியாமல் உலவி என்ன ஆகுமோ. ஒளிந்துமென்ன குளிர்ந்துமென்ன நிலவும் அரங்கனாகுமோ, கதை மறந்து போகுமோ? ஒளிந்துமென்ன குளிந்துமென்ன நிலவும் அரங்கனாகுமோ? கதை மறந்து போகுமோ? கருத்த மேகம் தேகமோ? ஒளியின் வட்டமழகுதான் ஜோதி ரூபம் பெருமைதான். ஒளியின் வட்டம் அழகுதான் ஜோதி ரூபம் பெருமைதான். இரண்டும் இருந்தும் பயனில்லை இறைவனுக்கு நிகரில்லை. இரண்டும் இருந்தும் பயனில்லை இறைவனுக்கு நிகரில்லை. வான் நடந்த நிலவினாலே கவிதைகள் தான் உருவாகும். வான் நடந்த நிலவினாலே கவிதைகள் தான் உருவாகும். வான் கடந்த மாலினாலோ மானிடமே வளமாகும். வான் கடந்த மாலினாலோ மானிடமே வளமாகும். கருத்த மேகம் தேகமோ கருத்த மேகம் தேகமோ. வாயை விட்டு அழைத்த போதும் வானை விட்டு வரவில்லை. வாயை விட்டு அழைத்த போதும் வானை விட்டு வரவில்லை. சேயின் உணவு தீர்ந்த போதும் சேரவில்லை மனமில்லை. சேயின் உணர்வு தீர்ந்த போதும் சேரவில்லை மனமில்லை. நான் அழைத்த குரலெனது காதில் விழும் முன்பேயே. நான் அழைத்த குரலெனது காதில் விழும் முன்பேயே. நாரணனே அருகின்றான், நாரணனே அருகின்றான். நலங்கள் தந்து காக்கின்றான், நலங்கள் தந்து காக்கின்றான். கருத்த மேகம் தேகமோ கருத்த மேகம் தேகமோ. ஓ.